பிரியமான சகோதரனே சகோதரியே, இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். எப்படி ஒரு மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுவான் அப்படின்னு சங்கீதம் நூத்தி இருபத்தெட்டு நாலு சொல்லப்பட்டிருக்குது. இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். இன்றைக்கு ஆவியான உங்களுக்கு சொல்ல சொல்ற காரியம், நீங்கள் கர்த்தருக்கு பயந்திருந்தால் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இன்னைக்கு நிறைய நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய வாழ்க்கையில பிள்ளைகளா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் துளி கூட இல்லை. நிறைய நம்முடைய சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, வாலிப பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள ஒரு சமாதானம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு ஆசீர்வாதம் அந்த குடும்பம் முழுவதும் பெற்றிருக்கும். ஆனா இன்னைக்கு பயம் இல்லை, அதனால சமாதானம் சந்தோஷம் எல்லாம் பிரிஞ்சு கிடக்கு. குடும்ப ஜெபத்துக்கு பிள்ளைகளை கூப்பிட்டா பிள்ளைகள் கோவப்படுறாங்க. ஒருவேளை குடும்ப ஜெபத்திற்கு கணவனையோ மனைவியோ கூப்பிட்டா கோவப்படுறாங்க. ஒருவேளை ஜோம் பண்ணலாம், பைபிள் வாசிக்கலாம், கொஞ்சம் இந்த கூட்டத்துக்கு போகலாம், கொஞ்சம் ஆவியில பலப்படலாம், சர்ச்சுக்கு சீக்கிரமா போகலாம் அப்படின்னா குடும்பத்துக்குள்ள கோபம் சண்டை வருது. ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. நீங்க எந்த காரியத்தை செய்யும் போதும் நீங்க பயப்படுறீங்களோ இல்லையோ, ஆண்டோடைய விஷயத்துல நீங்கள் பயந்திருங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கு நிச்சயமாய் வேண்டும். அப்படி பயம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தை வாசித்து பாருங்க. அந்த ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுக்கு தான். யாருக்கு? கர்த்தருக்கு பயப்படுகிற உங்களுக்கு தான் சொல்லி ஆவியான உங்களோடு தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்.